வெற்றிவேல் முருகன் மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா பவித்ரா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி மூணு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்துல யாதவர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சிட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்துட்டு டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய மாத வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க ஏன்னா இவங்க திருமணம் பண்ணி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவரை பிரிஞ்சு இவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க இப்போ ரீசென்ட் டேஸில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் முறப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க சின்ன வயசுலேயே மேரேஜ் பண்ணதுனால இப்போ இவங்க பொண்ணுக்கும் நல்லபடியாக திருமணம் வந்துட்டு பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு இவங்களுக்கு இருந்த ஒரு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டோமே இப்போதைக்கு நம்மளுக்கு கடைசி வரைக்கும் ஆதரவுக்கு கூட ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்கப் போகிற கணவர் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக வந்துட்டாலும் பரவாயில்ல வயது இது வயது ஜாதிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் வந்துட்டு கள்ளக்குறிச்சி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா மணமகள் வீட்டார் சைட்லேருந்து அவங்களே உங்களை தொடர்பு செய்வாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சுகன்யா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒன்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதிட்டீங்கன்னா இந்து சமுதாயத்துல ஜாதி தடை இல்லைன்னு சொல்லி இந்த மணமகளுடைய ராசின்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க வந்துட்டு சொந்தமாக கோழி பண்ணை வச்சு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களும் இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஏன்னால் இவங்க வந்துட்டு திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு உடல்நிலை குறைபாட்டினால் இறந்துட்டதுனால இப்போதைக்கு விடோவை தான் தனி மேலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர் வந்துட்டு எந்த ஒரு வேலைக்கும் பரவாயில்ல இவங்க மாதிரியே படிப்பறிவு இல்லனாலும் பரவாயில்ல தன்னுடைய கோழிப்பனையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறதாகவும் சொல்லிருக்காங்க இந்த மணமக்களுக்கு குழந்தைங்க ரெண்டு ஆண் ஆம்பள பசங்க இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு குழந்தைய அவங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்றதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க நாமக்கல் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அனுப்பிச்சி விட்டிங்க அப்புடின்னா பெண் வீட்டார் சைட்லேருந்து அவங்களும் தொடர்புகளும் செய்வாங்க